பயன்படுத்தினாங்க.
ஆமாங்க.
இதை மனிதர் காலப்போக்கில் வந்து மணி பண்ணி கழுத்து போட்டதுக்கெல்லாம் பயன்படுத்தலை, அது பேஷனை பண்ணிட்டாங்க.
அது ஒரு ஃபேஷனாக பண்ணிட்டாங்க.
இந்த கர கருங்காலி மரம்ங்கிற செங்காலி மரத்தை இதுக்கு தான் பயன்படுத்துறாங்க.
சரி சாமி, பூஜை ம்
இது க பூஜையில் வச்சு வழிபடலாம். இதே மாதிரி இந்த கருங்காலி மரத்தை இந்த மாதிரி பலகை அழைச்சி இதுல அந்த ஆதிபராசக்தியை உருப்படத்தை வரைஞ்சி அந்த ஆதிபராசக்தியினுடைய மூலமந்திரத்தை இதில் வரைஞ்சி வழிபட்டால் அபாரமான வெற்றி, எல்லாமே வெற்றி.
ம் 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 ஓ, இதில் அவ்வளோ ரூபா.
இன்னொரு விஷயம் இருக்கு சொல்லிடுறேன் சாமி.
ஆ ஆ சொல்லுங்கள்.
அதாவது ராவணேஸ்வரன் எப்படி இந்த கோட்டை கட்டினார்?
ம் ம்
இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு குருமார்களை வச்சு கோட்டை கட்டினார் இல்லைங்களா?
ம் ஆமாம் சார்.
எப்படி கட்டினார்? ஏன் அந்த ராவணேஸ்வரன் கோட்டையை இதுவரை யாராலும் அழிக்க முடியல?
ஏன் அழிக்க முடியலன்னா அது அது அந்தளவுக்கு அவர். ம் ம் ம்
காரணம் காரணங்கள் என்னன்னா இதை வச்சுதான் பயன்படுத்தினார்.
ம் கருங்காலி செங்காலியா சரி.
இது கருங்காலி மரம் என்ற செங்காலி மரத்தை வச்சுதான் அவர் பயன்படுத்தினார்.
ம்
ஒரு மனிதனுடைய உடம்புல முப்பத்தி ரெண்டு குருமார்கள் இருக்காங்க இல்லைங்களா?
ம் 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 முப்பத்தி ரெண்டு குருமார் இருக்காங்களா?
குருமார்கள் எங்க இருக்காங்க? முப்பத்தி ரெண்டு குருமார்கள் உண்மைதான் இருக்காங்க சாமி, அதுக்கு ஆதாரமும் இருக்கு.
இல்லை இல்லை தெரியல. ஆ சரி. ம்
ஒரு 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 ஆறு அறிவு படிச்ச உயிர்கள் அனைத்து உயிர்களிலையும் முப்ப முப்பத்தி ரெண்டு குருமார்களும் குடிக்கொண்டிருக்காங்க.
ம் ம்
அந்த முப்பத்தி ரெண்டு குருமார்கள் யார், அவங்க எங்க இருக்காங்க, இது எப்படி ராவணேஸ்வரன் இது இந்த குருமார்களை வச்சு கோட்டை கட்டினார் அப்படின்ற விளக்கம் இப்ப சொல்றேன், இந்த வீடியோ சொல்றோம்.
ம்
இது மக்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால முப்பத்தி ரெண்டு குருமார்களும் பாருங்க, நம்ம நம்ம பல்லு தான் சமயம் முப்பத்தி ரெண்டு குருமார்கள் பாருங்க.
ம் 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 ஆமாம், முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்கு.
நம்ம ஒரு மனிதனுக்கும் முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்கும். இந்த முப்பத்தி ரெண்டு பல்லு முப்பத்தி ரெண்டு குருமார்கள் தான்.
ம்
இந்த பல்லு பல்லு தான் ராவணேஸ்வரன் கோட்டை.
ம் ம்
இந்த முப்பத்தி ரெண்டு குருமார்களை குருமார்களை வச்சுதான் அவர் அந்த கோட்டையவே ராவணேஸ்வரன் கட்டினார்.
ம் ம்
அதனால தான் சர சாதாரண ராவணேஸ்வரன் கோட்டையை அழிக்க முடியல.
ம்.
சாதாரண ஒரு மனிதன், ஆறு அறிவு படிச்ச மனிதன், இப்போ ஒரு பல்ல கடிச்சிடுங்க, சார் சாதாரண ஓப்பன் பண்ண முடியும் உங்களால?